எட்டாம் வகுப்பு பருவம் ஒன்று. நான் விரும்பும் கவிஞர் பாரதியார். குறிப்பு சட்டகம். முன்னுரை. பிறப்பும் இளமையும். இலக்கிய பணி. விடுதலை உணர்வு. தமிழ்ப்பற்று. முடிவுரை. முன்னுரை. தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்னும் வள்ளுவரின் வாக்கு ஏற்ப இவ்வுலகில் புகழ் பெற்றவர்கள் சிலர். அவ்வரிசையில் நமது இந்திய நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் போராடியவர் சி. சுப்பிரமணிய பாரதியார் ஆவார். பிறப்பும் இளமையும். மகாகவி பாரதியார் தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் தேதி சின்னசாமி லக்குமி அம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இவரது இயற்பெயர் சுப்பிரமணியன் ஆகும். இளமையிலேயே பாரதி என்னும் பட்டம் பெற்றார். மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிந்தார். எட்டயபுர மன்னரின் அரசவை கவிஞராக விளங்கினார். இலக்கிய பணி. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி பாஞ்சாலி சபதம் எனும் முப்பெரும் பாடல்களையும் நாட்டுப்பற்றும் சமுதாய சீர்திருத்த உணர்வும் ஊட்டுகின்ற பாடல்களையும் பாடினார். விடுதலை உணர்வு. பாரதியார் வாழ்ந்த காலத்தில் நம் நாடு ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்தது. அப்போது நம் இந்திய மக்களை தம் பாடல்களால் விடுதலை உணர்வை ஊட்டி எழுப்பினார். தமிழ் பற்று. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என பாடி தமிழ் மொழியின் பெருமையை உலகம் அறியச் செய்தவர். முடிவுரை. முண்டாசு கவி, தேசிய கவி என புகழப்பட்ட பைந்தமிழ் பாவலன் மக்கள் மனதில் விடுதலை உணர்வை தூண்டி புது யுகம் படைத்த தலைவன் பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மறைந்தார். அவரது வழியை நாமும் பின்பற்றி நாட்டுக்கு உழைப்போம்.